வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறு இருநூத்தி எண்பத்தி எட்டாவது புகழாகும். பொதுவான பாடலாகும். தனந்தனன தாத்தன தனந்தனன தாத்தன தனந்தனன தாத்தன தனதான மருங்குலவி நோக்கிய மயங்குமதியாக்கிய மனம் தெளிய வாக்கியம் என நாடி வளைந்து மனையாட்குளம் இசைந்துறவு கூட்டிட மகிழ்ந்து மகவேற்றிட உயர்வாகி ஒருங்கிணையும் ஆற்றலில் இருந்த உயிர் காற்றினில் ஒடுங்க எமர் நாட்பொழுதுடன் மேவ உறைந்த விதி நீக்கியும் மனம் கமழும் யோக்கியம் உகந்த முருகாப்பத அருள் தாராய். நெருங்கி அடியார் துதி செய்யும் பொழுது காத்திட நிறைந்த அழகாற்றிகள் முருகோ. நெடும்புய லவாத்தினில் தெளிந்த மருகாத்தவம் நிறைந்த நிமலாபதில் அருள்வாயென்று அருங்குண சிவா தொழ முனம் சுருதி நூற்றொல அமைந்த ஒரு சாத்திரம் உடையோ அணங்கிருவர் போற்றவும் மணந்துலகை காக்கவும் அறம் பெருகும் ஏற்புடை பெருமாளே, அறம் பெருகும் ஏற்புடை பெருமாளே முருகா முன்வருவாய்.